Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக தூத்துக்குடி தொகுதியில கனிமொழியை தோற்கடிக்கிறதுக்காக அவங்களை எதிர்த்து ஒரு முக்கியமான வேட்பாளர் வந்து நிப்பாட்ட போறதா வந்து பாஜக வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். அது யார் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். கடந்த ஒரு வருடமாகவே பாத்தீங்க அப்படின்னா கனிமொழி வந்து தூத்துக்குடி தொகுதிக்கு அடிக்கடி சென்று வந்தாங்க. அங்க இருக்கிற பிரச்சனைகளை பத்தி அவங்க பேசி வந்துட்டு இருந்தாங்க. அதனால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க அங்கதான் போட்டியிட போறாங்க அப்படின்னு அவசர புரசலா வந்து பேசப்பட்டுச்சு. அந்த செய்தி தற்போது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நாளை வெளியாக இருக்கிற திமுக வேட்பாளர் பட்டியலில் அந்த செய்தி வந்து 100% உண்மையாகிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி கட்சியில தூத்துக்குடி தொகுதியில பாஜக வேட்பாளராக டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனை வந்து நிப்பாட்ட போறதா ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. ஆனா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து தோப்போன்னு தெரிஞ்சோ அந்த தொகுதியில வந்து நிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இதனால பாஜக தலைமை அமித்ஷா வந்து ஒரு பெரிய பிளானை வந்து செஞ்சிருக்காங்களாம். அது என்ன அப்படின்னா, தூத்துக்குடி தொகுதியில அதிமுக மற்றும் பாஜக இவங்களோட பொது வேட்பாளரா மு க Azhagiri யை வந்து நிப்பாட்ட போறாங்களாம். அது பத்தி பாஜக தலைமை வந்து மு க Azhagiri கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்களாம். அதற்கு மு க Azhagiri வந்து கிட்டத்தட்ட ஒப்புதலும் தெரிவிச்சுட்டாங்களாம். டாக்டர் கலைஞர் இறந்த பிறகு பாத்தீங்க அப்படின்னா கனிமொழி வந்து முழுக்க முழுக்க Stalin ஓட ஆதரவாளராக வந்து மாறிட்டாங்க. அவங்க வந்து மு க Azhagiri யை வந்து கண்டுக்கிறதே இல்லை. அதே போல மு க Stalin வந்து தன்னை திமுகல சேர்க்கல அப்படிங்கிற ஒரு கோபத்தையும், கனிமொழி வந்து தன்னை கண்டுக்கல அப்படிங்கிற ஒரு கோபத்தையும் சேர்த்து வச்சு அவங்கள பழித்துக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சிக்காக தான் தூத்துக்குடியில வந்து அவங்கள எதிர்த்து மு க Azhagiri வந்து போட்டி போடுறதுக்கு ஒத்துக்கொண்டாங்களாம். இருந்தாலும் அதிகாரப்பூர்வமா இதை பத்தி எந்த ஒரு அறிவிப்புமே வெளிவரல. தூத்துக்குடியில அதிமுக பாஜக கூட்டணி சார்பா எந்த வேட்பாளர் வந்து போட்டியிட போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.